கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. தவக்காலம் ஐந்தாவது வாரம் சனிக்கிழமை. திருப்பாடல் எண்பத்தி நான்கு ஒன்று இவ்வாறு சொல்லுகின்றது: படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது என்று சொல்லி. ஆண்டவருடைய உறைவிடம் அருமையானது, ஆசீர் மிகுந்தது, அழகானது, தேடி வருபவருக்கெல்லாம் ஆறுதலை கொடுக்கக்கூடியது. அந்த உறைவிடம் எங்கே இருக்கின்றது? நாம் ஒவ்வொருவரும் கடவுள் உறைகின்ற இருப்பிடமாக, உறைவிடமாக, கடவுளுடைய தூயகமாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பவுல் அழகாக சொல்வார் அல்லவா, நீங்கள் ஒவ்வொருவரும் கடவுளுடைய ஆவி தங்கி வாழும் ஆலயம் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று சொல்வார். கடவுள் உங்களை விலை கொடுத்து வாங்கிவிட்டார். நீங்கள் உங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்ல, மாறாக கடவுளுக்கு சொந்தமானவர்கள். கடவுள் தங்கி வசிக்கின்ற இல்லிடமாக, இருப்பிடமாக நீங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லுவார். ஆம், நாம் ஒவ்வொருவரும் கடவுளுடைய உறைவிடம். கடவுளுடைய உறைவிடம் அழகானது, ஆசி மிகுந்தது, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது, வெற்றியை கொடுக்கக்கூடியது. அப்படி என்றால் என் பிரசன்னம், கடவுள் உரைகின்ற என்னுடைய உடலாகி இந்த என்னுடைய பிரசன்னம் பிறருக்கு மகிழ்ச்சியை, சமாதானத்தை, வெற்றியை கொடுக்கின்ற உறைவிடமாக, பிரசன்னமாக இருக்கின்றதா என்று சொல்லி சிந்தித்து பார்ப்போம். ஆம், அன்பு சகோதரமே, கடவுள் இஸ்ரேல் மக்களோடு இருந்தார். என் பிரசன்னம் உனக்கு முன்னால் செல்லும், என் பிரசன்னம் உன்னை ஆசீர்வதிக்கும் என்று சொல்லி விடுதலை பயணம் முப்பத்தி மூன்று பதினான்கிலே சொல்லியிருக்கின்றார். ஆம், ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கின்ற பொழுது அவர் நம்மை வழிநடத்தக்கூடியவராக இருப்பார். எனவேதான் மோசேவும் இஸ்ரேல் மக்கள் இவ்வாறு ஜெபிப்பார்கள். விடுதலை பயணம் முப்பத்தி மூன்று பதினைந்தில், கடவுளே, நீர் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு வரவில்லை என்றால் எங்களை இங்கிருந்து போகச் செய்யாதீர் என்று சொல்கிறேன். ஆண்டவர் பிரசன்னத்தை இழந்து ஒன்றும் செய்ய முடியாது என்பதை இஸ்ரேல் மக்களும் மோசேவும் அறிந்திருந்தார்கள். எனவேதான் கடவுள் சொன்னார், நான் உங்களோடு இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார். அந்த தேவன் தான் பகலிலே மேகமாகவும் இரவிலே நெருப்பு தூணாகவும் இருந்து அவர்களை வழி நடத்தினார். வந்த ஆபத்துக்கள் அனைத்திலும் இருந்து அவர்களை காத்தார். அவர்கள் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தார்கள், ஆண்டவர் பிரசன்னத்திலே மகிழ்ந்தார்கள்.
இப்படி கடவுளோ கடவுள் அவர்களோடு சென்றவர் நான் உன்னோடு இருப்பேன் என்று வாக்குத்தத்தமும் கொடுத்திருக்கின்றார். மோசேவிலிருந்து ஒவ்வொரு இறைவாக்கினர்களையும் நீதி தலைவர்களையும் நாம் பார்க்கின்ற பொழுது கடவுள் அவருக்கு சொல்கின்ற வார்த்தை, நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னை பயன்படுத்துவேன், உனக்கு துணையாக இருப்பேன், உன்னோடு வருவேன் என்று சொல்லி தன்னுடைய பிரசன்னம் அவர்களோடு இருந்ததை வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றார். தொடக்க நூல் இருபத்தி ஆறு பதினான்கிலே படிக்கின்ற பொழுது இருபத்தி நான்கு வரை இருக்கிற வசனங்களிலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றது. கடவுள் ஈசாக்கோடு இருந்தார், நான் உன்னோடு இருப்பேன், எதற்காக? உன்னை ஆசீர்வதிக்க. இப்படி கடவுள் ஆசீர்வதிக்கின்ற பொழுது அந்த ஆண்டு அவர் நூறு மடங்கு விளைச்சலை கண்டார், செல்வராக மாறினார் என்று சொல்லப்படுகின்றது. ஆண்டோடைய பிரசனம் ஆசி வழங்கக்கூடியதாக இருக்கின்றது. தோக்கோல் இருபத்தி ஒன்பது பதினைந்துல யாக்கோபு கடவுள் சொல்கிறார், நான் உன்னோடு இருப்பேன், நீ எங்கு சென்றாலும் உனக்கு நான் காவலாக இருப்பேன், நான் உனக்கு வாக்குறுதி கொடுத்ததை நிறைவேற்றும் வரை நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று இறைவன் சொல்லியிருக்கின்றதற்காக நம்மை காவல் காக்க கடவுள் நமக்கென வைத்திருக்கின்ற தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றும் வரை அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை. கடவுள் பிரசன்னம் நம்மோடு இருக்கிறது, நாம் அவருடைய உறைவிடமாக மாறிக்கொண்டிருக்கின்றோம். எரேமியா புத்தகம் ஒன்றிலே படிக்கின்ற பொழுது கடவுள் எரேமியாவிற்கு இவ்வாறு சொல்வார், நான் உன்னோடு இருப்பேன், உன்னை விடுவிக்கவும் உன்னை காக்கவும் என்று சொல்லுவார். வருகின்ற எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்து நம்மை காப்பதற்காக கடவுள் நம்மோடு இருக்கின்றார். நீதி தலைவர்கள் ஆறிலே படிக்கின்ற பொழுது கிதையோனுக்கு கடவுள் சொல்லுவார், நான் உன்னோடு இருப்பேன், நீ தனி ஆளாக இருந்து எதிரிகளை வென்றெடுப்பாய். நமக்கு எதிராக வருகின்ற எல்லா எதிர்ப்புகளை வென்றெடுப்பதற்கு கடவுள் நம்மிலே குடிகொண்டு நம்மை அவர் உறைவிடமாக மாற்றி இருக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் அன்பு சகோதரமே, நாம் கடவுள் தங்கி வசிக்கின்ற ஆலயம், கடவுளை சுமந்திருக்கின்ற ஆலயம், அவருடைய உறைவிடம், அவருடைய உறைவிடம் தூயது, தூய்மை மிகுந்தது, நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றக்கூடியதை தான் இன்றைய முதல் வாசகத்திலே கடவுள் சொல்கிறார். என் உறைவிடம் அவர்கள் மத்தியிலே இருக்கும், அவர் நடுவிலே இருக்கும், என் தூயகம் அவர்கள் உள்ளத்திலே இருக்கும். அப்போது நான் அவர்கள் கடவுளாக இருப்பேன், அவர்கள் என் மக்களாய் இருப்பார்கள் என்று சொல்கிறார். இப்படி கடவுள் நம்மிலே தங்குகின்ற பொழுது, நாம் அவருடைய பிள்ளைகளாக மாற்றப்படுகின்ற பொழுது நமக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதம் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது மேலே இருக்கிற வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, நான் அவர்களை கூட்டிச் சேர்ப்பேன், சிதறுண்ட மக்களை கூட்டிச் சேர்ப்பேன், ஒன்றுபடுத்துவேன், அவர்களை நிலைத்திருக்கச் செய்வேன், ஒரே இனமாக வாழச் செய்வேன், ஒற்றுமையின் மக்களாக இருக்கச் செய்வேன், பெருகச் செய்வேன். வாக்குத்தத்தங்களுக்கு மேலாக வாக்குத்தத்தங்களை கடவுள் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இவையெல்லாம் எப்போது நிறைவேறியது? கிறிஸ்து நம்மிலே வருகின்ற பொழுது.
கிறிஸ்து நம்மிலே வருகின்ற பொழுது இறைவன் கொடுத்த வாக்குத்தத்தம் அனைத்தும் நிறைவேறுகின்றது. எனவேதான் மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பதிலே உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்தவர் நற்கருணையின் பிரசன்னத்திலே நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், நம்மிலே இரண்டர கலந்திருக்கின்றார். இப்படி இரண்டர கலந்த கடவுள் இதோ சிதறிருக்கின்ற மக்களை ஒன்று சேர்க்கின்றார், ஒன்றுபடுத்துகின்றார். இயேசு கிறிஸ்து இணைந்த பிற்பாடு கிரேக்கர் என்றோ யூதர் என்றோ இல்லை, அடிமை என்றோ உரிமை குடிமகன் என்றோ இல்லை, ஆண் என்றோ பெண் என்றோ இல்லை, அனைவரும் கிறிஸ்துவில் ஒன்றுபடுத்தப்படுகின்ற வார்த்தை கேட்டவர்கள் நாம் அனைவரும் ஒரே உள்ளத்தோடு வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். திருத்தூதர்கள் இரண்டாம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது கிறிஸ்துவில் நம்பிக்கை வைத்தவர்கள் ஒரே உள்ளத்தோடு வாழ்ந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அத்தகைய ஒரே உள்ளத்தோடு வாழ்கின்ற பொழுது ஒரே கடவுள், ஒரே இறைவன், ஒரே மக்கள் என்கின்ற நிலையிலே வாழ்வோம். அப்படி வாழ்கின்ற பொழுது கடவுள் நன்மைகளை நம்மை சேர்த்து கொடுப்பார். நம்மிலே இருக்கின்ற இயலாமைகளை எடுத்து போடுவார், பலவீனங்களை அனைத்தையும் எடுத்து போடுவார். எனவேதான் ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பதை அழகாக கடவுள் சொல்லுகின்றார், உன் பலவீனத்தில் என் பலன் செயல்படும், என் அருள் உனக்கு போதும் என்று சொல்லி நம்முடைய சோர்விலே செயல்படுகின்ற கடவுளாக நம் தேவன் நம்மிலே இருக்கிறார். இந்த தேவன் நம்மிலே இருக்கின்ற பொழுது, அவருடைய உறைவிடம் நம்மிலே தங்கி இருக்கின்ற பொழுது, இயேசு இல்லடமாக நாம் மாற்றப்படுகின்ற பொழுது, திருவெளிப்பாடு புத்தகம் இருபத்தி ஒன்றிலே மூன்றிலிருந்து இருக்கிற வசனங்களை படிக்கின்ற பொழுது, இதோ என் உறைவிடம் அவர்கள் மத்தியிலே நடுவிலே உள்ளது, அவர்கள் நடுவிலே குடியிருப்பேன். கடவுள் நம்மிலே குடியிருப்பார், அவர்கள் என் மக்களாய் இருப்பார்கள், நான் அவர்கள் மக் கடவுளாக இருப்பேன் என்று சொல்லிவிட்டு, இப்படி கடவுள் உறைவிடம் நம்மிலே இருக்கின்ற நம்மிடமிருந்து அவர் எடுத்து போடுகின்றவை என்ன என்று சொல்லி திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்று நான்கு சொல்லுகின்றது. அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் துடைத்து போடுவார். கண்ணீர் காரணமாக இருக்கின்ற துக்கம், துயரம், வேதனை, அழுகை, அங்கலாய்ப்பு, போராட்டம் அனைத்தையும் அவர் துடைத்து போடுவார். இனிமேல் அவர்கள் மத்தியிலே உடல் சாவை பற்றிய அச்சம் இருக்காது, சாவு இருக்காது, துயரம் இருக்காது, அழுகை இருக்காது, துன்பம் இராது. முன்பு இருந்தவையெல்லாம் மறைந்து போகும் என்று சொல்லுகின்றார். சோர்வும் சோதனையும் மறைந்து போய் மகிழ்ச்சி மட்டுமே குடிகொண்டிருக்கும் என்று சொல்லுகின்றார். இறைவன் உறைவிடம் தூயகம் நம் மத்தியில் இருக்கின்ற பொழுது கடவுள் கொடுக்கிற சமாதானம் மகிழ்ச்சி நிறைத்திருக்கும். ஆகவே அன்பு சகோதரமே, நாம் ஒவ்வொருவரும் கடவுளுடைய தூயர் தூயகம், கடவுள் தங்கி வசிக்கின்ற உறைவிடம், அதை உணர்வோம். இறைவனில் நம்மில் குடிகொள்ள வைத்து நாம் இருக்கின்ற இடத்திலே நம்மை சூழ்ந்திருக்கிற மக்களுக்கு நாம் ஆசீர்வாதமாக மாறுவோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஆலயம் இறையாலயம் அருமையான ஓவியம். ஆலயம் இறையாலயம் அருமையான ஓவியம், இறைவன் உறையும் காவியம், இறைவன் உறையும் காவியம். இணைவோம் அவரின் இல்லிடம். ஆலயம் இறையாலயம், அருமையான ஓவியம்.